வணக்கம். வீடியோவை ஒரு செகண்டு தள்ளி விடாமல் பாருங்கள். இந்த காலத்தில் உறவுக்கு, அன்புக்கு, பாசத்துக்கு இடமே இல்லாமல் போச்சு. ஏன்னா நம்ம எப்போவுமே நம்மளே ஒரு முடிவு எடுத்துருவோம். ஆனால் நம்ம கூட பிறந்த தம்பி மேலே ஒரு அக்கறையோ ஒரு பாசமோ இல்லாமல் இருக்கணும். ஆனால் நம்ம தம்பி எப்பயுமே நம்மளை, நம்ம அப்பா இறந்ததுக்கப்புறம் என் அண்ணன் தான் எனக்கு சாமி, என் அண்ணன் தான் எனக்கு அப்பா போல் அப்படின்னு நினச்சி வாழறான். ஆனால் நம்ம ஒருபோதும் தம்பியை வந்து சின்ன பையன், அவனுக்கு எதுவும் தெரியாது, அவன் இப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிடும். உறவுக்கு மரியாதை கொடுத்து, உறவுக்கு பாசத்தை கொடுத்து நம்ம தம்பியை நம்மளும் ஒரு மனிதனாக உருவாக்கணும். பாசத்தை கொடுங்க. நம்ம தம்பி தானே, நம்ம கூட பிறந்தவன் தானே, அவனுக்கு அன்பை காட்டுங்க. அவன் கண்டிப்பாக நம்ம கூட நல்லா வருவான். ஆனால் தம்பி நம்ம நினைப்போம், தம்பி சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்னு. ஆனால் நம்ம தம்பி எப்படி தெரியுமா, அண்ணனுக்கு ஒரு பிரச்சனைனா பதைச்சிருவான். அண்ணன் பிஸ்னஸில் தோத்துட்டான், அண்ணன் ஒரு கடன் வந்துச்சு, அண்ணனை யாரும் அடிக்க வந்துட்டாங்க, அப்படியே உயிரை விட்டுருவான். அதுதான் தம்பி. நம்ம தம்பி நம்மளை அப்பனா நினைக்கிறானே, என்றைக்குனா ஒரு நாளைக்கு நம்ம தம்பியை நம்ம பிள்ளையா பார்த்துக்கிறோமா? வேணாம் வேணாம், நம்ம தம்பியாக பார்த்தோமா? இல்லை. மக்களே, நீங்கள் கண்டிப்பாக உங்கள் உறவு, உங்கள் கூட பிறந்த தம்பிங்களை தம்பியாக பாருங்கள், நம்ம பிள்ளையா பாருங்கள். நம்மளை சாவர வரைக்கும் அவன் நம்பிக்கையாக இருப்பான். நம்மளை விட்டு எந்த ஒரு காரணமும் போக மாட்டான். அதனால் உறவுக்கு மரியாதை கொடுத்து, உறவுக்கு அன்பு கொடுத்து, எப்பயும் நம்ம தம்பிங்க, நம்ம கூட பிறந்த தம்பிக்கு ஒரு அப்பனாவோ ஒரு அண்ணனாவோ ஒரு சாமியாவோ கெத்தாக நம்ம இருக்கணும்னு சொல்லி அதுக்காக தான் இந்த வீடியோ நண்பர்களே.